சுதன் சாப்பாடு எடு, சாப்பிட்ற அம்மாவுக்கு பசிக்குது.
நீ திங்க மாட்டேங்கிற, திங்கிறவனுக்கு கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் நான் கேட்குறேன்? மூக்கு விடைக்குது, சோறு போட்டது நாங்கள். முட்டை கடைக்கு போய் ஒரு முட்டை ஆ ஓஹோ வெயில காஞ்சிட்டு இருக்குது, என்ன பண்ணுறது? அப்புறம் சோறு வீணாக போச்சுன்னா நீ திம்பியா? நீ ஃப்ரெஷ்ஷாக சுட சுட வேணும்ப, காஞ்சி போச்சு, வெயில காஞ்சிட்டு இருக்குது.
நீ எடுப்பா சாப்பாடு, அம்மா சாப்பிட்டுக்கிற எடுப்பா.
சரி நாங்களா சாப்பிடலாம், முட்டை போட்டு சாப்பிடலாம்னா நீ அதையும் தர மாட்டேங்கிற. நான் வேற முட்டை வாங்கி தரேன், எனக்கு எடுத்துக்கிறேன். ஏய் எதுக்கு நீ கோவம் வருது உனக்கு? நான் வேற எடுத்து ஆ நான் எடுத்துக்கிறேன், நீ நான் எடுத்துக்கிறேன். ஆ அப்போ நீ ஏன் தின்னு?
தானும் திங்க மாட்டாளா, எங்களுக்கும் சாப்பிட கொடுக்க மாட்டாளாமா.
நீ தின்னாத நான் ஏன் எடுக்க போகிறேன்? அதை போட்டு வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது? வெயிலில் தான் காஞ்சிட்டு இருக்குது. நீ போய் இப்போ மல்லாக்கு படுத்துக்கிட்ட,
தண்ணி, பெடிகிரி, சாப்பாடு எல்லாமே வந்து அவளுக்கு பக்கத்துலேயே இருக்கணும். ஆனால் யாரும் திங்கக்கூடாது.
நீ போய் மல்லாக்கு படுத்துக்கிட்ட, அப்போ நாங்கள் திங்க வேண்டாமா?
ஆ எடுப்பா, நான் சாப்பிட்றேம்மா. சூட மஞ்சளாக எல்லாம் ஃபுல்லாக முட்டை மஞ்சக்கரு வெள்ளைக்கருலாம் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்குது, எடுப்பா.
கொடு எனக்கு கொஞ்சம் கொடுங்க. கொடுமா கொடுமா, ஏம்மா நான் எடுத்துக்கிறேம்மா. ஆ திமிரு பிடிச்ச நாய்.
இல்லை கோவம் வருது சுதன். எடுறாத, எடுற நீ தட்டை எடுத்துட்டியா? ஓ தேடி பார்க்குது காணுமா.
இங்கே இருக்குது என் முட்டை. முட்டை நான் திங்க போகிறேன். இங்கே பாரு,
முட்டை மாமா இங்கே இருக்குமா?
இங்கே இருக்கு முட்டை. சாப்பிட போகிறோம். வேணுமா? பசி தட்டு கொடுத்துருவோமா?
கொடுக்கலான்டா, தின்னவே மாட்டேங்கிறாளாடாவா. முட்டை மாமா சாப்பிட்டு சாப்பிட்றியம்மா? கதவை திறந்து விட்டா வெயிலாக இருக்குது, வரேன்னா ஃபஸ்ட்டு வந்தியா?
பிசைஞ்சு லைட்டாக லைட்டாக இதில் பிசைஞ்சு அவளுக்கு எடுத்து ஊற்றி
எல்லாம் பண்ணியாச்சு சுதான். அவள் அப்போ முட்டை மட்டும் கொடுத்தா சாப்பிட்றா, அவிச்ச முட்டையை சாப்பாடில் கலந்து கொடுத்தா சாப்பிட்றக்கு யோசி.
அப்போ விடு, அம்மா சாப்பிட விடு. அது வெயில காய வைக்காத ஓர
அதுக்கப்புறம் சல்லுன்னு ஆயிரும், சல்லுன்னு ஆகி போயிடும். அப்புறம்
ஆஃப் பண்ணி கொடு.
போதுமா ஜிம்மே?
வெய்
சரி, வெயிலுக்கு இல்லை இப்போ தானே. மாமா வேணுமா? திறந்து விட்டுட்டா வரியா? சரி வா, வந்து சாப்பிடு வா.
அங்கே கேட்டு பாரு, ஆஃப் பண்ணு.
பூட்டி இருக்கு, பூட்டி இருக்கு. ஓகே.
கோவம் வருமா? கோவம் வருமா? கம்மு
நான் நல்ல தானும் திங்க மாட்டேங்குது, அடுத்தவங்களும் கொடுக்க மாட்டேங்குது. எடுக்க போனால் கோவம் மட்டும்
கோவம் வரும், விடு, கம்மு. வெறியாயிருமா அப்புறம்.
வெறி வருது அவளுக்கு, வெறி. தூங்க வேண்டிதானே.
கம்மு நிறமா
வீடு எடுத்து வர.
சவுண்டை கொஞ்சம் மேலே.
சரி, ஓகே, பாய் பாய்.